அமர்மலைத்தான் நெற்றி நீரு கண்டு கைத்தனி வாழ்விடு ஒழித்து அவன் கண்டிப்ப நின்று அருளும் நித்தனை ஈழக்குலதீபன் என்பர் எண்ணி நிலத்தே. நம்முடைய ஏனாதிநாத நாயனார் எயினனூர் என்ற தலத்தில் அவதாரம் செய்தவர். இவர் அரசு அரசில் அரசு அரசாளின் கீழ் அந்த சிப்பாய்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கு இந்த வாள் பயிற்சி எல்லாம் சொல்லித்தரக்கூடிய அந்த தொழிலை செய்து கொண்டு வந்தார். அந்த தொழிலை செய்து அதன் மூலம் அவர் பெறுகிற அந்த செல்வத்தின் மூலம் எல்லாம் வல்ல பெருமான் திருக்கோவிலுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டு வந்தார். அடியார்களுக்கு உணவளித்து கொண்டு வந்தார் நம்முடைய ஏனாதிநாத நாயனார். நம் ஏனாதிநாத நாயனார் தோல் வலிமையில் மிக மிக பெரியவர். அவர் ஒரு பயிற்சி கூடம் வைத்து கொண்டு மாணவர்களுக்கெல்லாம் அந்த வாள் வித்தை அனைத்து வித்தைகளும் கற்பித்து கொண்டு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு பக்கத்து ஊரில் இன்னொரு ஒருத்தர் அதே போல் அந்த வாள் வித்தைகளை பயிற்சிக்கக்கூடிய அந்த கல்வி நிலையம் வைத்து அங்கே பார்த்தால் ஒரு சில மாணவர்கள் மட்டும்தான் வராங்க. ஏனாதி நாய நாயனாருடைய அந்த ஊருடைய அந்த பள்ளிக்கு இந்த ஊரிலிருந்து மாணவர் சென்று அங்கே கற்கிறாங்க. ஆனால் இந்த ஊரில் இருக்கக்கூடிய என்னுடைய பள்ளிக்கு யாருமே வரலையே என்று அந்த பயிற்சி வச்சு பயிற்சி கூட வைத்திருக்கார் இல்லையா, அவர் மிக மிக கோபம் கொள்கிறார். யார் மேல?
ம்.
ஏனாதிநாத நாயனார் மேல.
ஏனாதின.
எனவே அந்த கோபமானது நாளுக்கு நாள் தன்னுடைய மாணவர்கள் தன்னிடம் வரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை குறைய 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 அங்க ஏன்னா நம்ம பள்ளிக்கூட அந்த பள்ளியில் மாணவர் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதை அவரும் தினமும் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் பெயர் அதிசூரன் என்று பெயர்.
ம்.
எனவே அவரும் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டே இருக்கிறார். என்னது இது, நாம் இந்த ஊரிலே வைத்திருக்கிறோம், நம்மளும் நன்றாக சொல்லித் தருவோம். ஆனால் இந்த ஊரில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட நம் பயிற்சி கூடத்துக்கு வராமல் இங்கிருந்து பக்கத்து ஊரில் உள்ள அந்த ஏனாதிநாதனுடைய பயிற்சி கூடத்தில் சென்று அந்த கல்வியை பயில்கிறார்களே என்று நாளுக்கு நாள் அவருக்கு கோபமானது மிக மிக அதிகரித்து கொண்டே வந்தது. அப்படி அதிகரித்து கொண்டு வர ஒரு நாள் ஏனாதிநாத நாயனாரை தனியாக அவர் அதிசூரனும் ஏனாதிநாத நாயனாரும் போர் செய்யலாம் என்று அழைத்தார். அதில் அதிசூரனுக்கும் நம் ஏனாதிநாத நாயனாருக்கும் நடந்த வாழ்வித்தையில் அந்த போரில் நம் ஏனாதிநாத நாயனார் அதிசூரனை விரட்டி அடித்து விடுகிறார். எனவே இதன் பிறகு அதிசூரன் என்ன செய்தான்? நம் மெய்ப்பொருள் நாயனாருக்கு எப்படி முத்தநாதன் வந்தானோ அதே போல் ஏனாதிநாத நாயனாருக்கு அதிசூரன் சூழ்ச்சி செய்ய வேண்டும். இவருக்கு பிடித்தது என்ன? திருநீரு. நம் மெய்ப்பொருள் நாயனாருக்கு பிடித்தது திருநீரு. அதனை கொண்டுதான் முத்தநாதன் வந்து அந்த அனைத்து தடைகளையும் புக்க பின்பு நம்முடைய மெய்ப்பொருள் நாயனாரை தான் நினைத்ததை முடித்தான். ஆனாலும் அங்கு வெற்றி கண்டது முத்தநாதன் இல்லை, மெய்ப்பொருள் நாயனார். தன்னுடைய கொள்கை தவறாமல் அடியாருக்கு எந்த தீங்கும் நடக்கக்கூடாது என்று எண்ணி, அடியார் என்றால் திருவேடம், அதனால் தத்தனை கொண்டு ஊர் எல்லை வரை கொண்டு விட்டு வர சொன்னார் நம் மெய்ப்பொருள் நாயனார். நம் நாயன்மார்கள் அனைவரும் திருநீற்றுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுத்திருக்கிறார்கள். வேடம் கொண்டு நம் பெருமான் வந்தார். உன்னுடைய காதல் மனைவியை வேண்டி நான் இங்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். ஏ பகை நாயனார் வேடம் இல்லைன்னு அனுப்பிட்டிருப்பார். ஆனால் நம் பெருமான் வேடம் கொண்டு வந்ததின் காரணமாக நம் இயற்பகை நாயனார் அந்த காதல் மனைவியை அடியாராகிய பெருமானும் அனுப்பி வைத்தார். நம் இளையான்குடி மாற நாயனார் யாரெல்லாம் பார்க்க மாட்டார். திருநீர் வேடம் இருக்கா, கையெடுத்து வணங்குவார், இல்லத்திற்கு அழைத்து வருவார். கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கி அப்படியே அன்போடு அந்த ப அந்த அடியாருக்கு, அடியாரெல்லாம் இல்லை, திருநீர் வேடம் கொண்டிருந்தாலே சிவபெருமான் சிவனடியார். இப்போ நம்ம எதிரில் யாராலும் வேடம் கொண்டு வருகிறார் என்றால் அவங்க வணங்க அவங்க வணங்கணும் முதல்ல என்று நாம் காத்திருக்க கூடாது. இப்போ நம்ம இப்போ நம்ம சாலையில் நடந்து செல்கிறோம். நமக்கு தெரிந்த அடியார், நமக்கு நன்றாவே தெரியும், வேடம் கொண்டு போகிறார். ஆனாலும் நம்ம மனசு என்ன சொல்லும், அவங்க முதல்ல வணங்கட்டும், அப்புறமா நம்ம வணங்கிக்கலாம் அப்ப அப்படி நம்ம மனசு சொல்லும். ஆனால் நாம் அப்படி இருக்கக்கூடாது. நம் நாயன்மார் வரலாறு சிந்தனை செய்த பிறகும் நாம் எப்படி இருக்கணும்? வேடத்தை கண்டாலே தெரியுதோ தெரியலையோ, யாரெல்லாம் வேடம் அணிந்திருக்கிறார்களோ அவர்கள் சிவம் என்று எண்ணி நாம் நம் கைகளை உயர்த்தி வணங்க வேண்டும். சிவாய நம என்று வணங்க வேண்டும். எனவே அதுபோல்தான் நம்முடைய நாயன்மார்களில் பல பேர் திருநீற்றுக்காக தன் உயிரையே கொடுத்த நாயன்மார்களில் நம்முடைய ஏனாதிநாத நாயனாரும் ஒரு நாயனார். அடியார் திருநீரை பூசி கொண்டு வந்த அடியார் இல்லத்தில் அமுது செய்வதற்காக விண்ணப்பம் வைத்திருக்கிறாங்க. என்னுடைய மகன் மூத்த திருநாவுக்கரசு நாகம் தீண்டு இறந்து விடுகிறார். அந்த நேரத்துல அப்பூதி நாயனார், அப்பூதி அடிகளுடைய மனைவியார் என்ன பண்ணாங்க? சொந்தக்காரர்கள் எல்லாம் அழைத்து வீட்டுல உட்காந்து அழுதார்களா? அடியார் உணவு செய்ய தாமதமாகி விடுமே, அடியார் நம் இல்லத்தில் உணவு அருந்தாமல் சென்று விடுவாரே என்று எண்ணி அந்த குழந்தையை பாயில் சுருட்டி ஓரமா தூக்கி போட்டுட்டாங்க. இந்த உறுதிப்பாடு, இந்த உழைப்பு நமக்கு வருமா? வருவது மிக மிக கடினம். பெற்ற பிள்ளை நாகம் தீண்டி இறந்து விட்டான். வாழை இலை பறிக்க அனுப்புனாங்க. குருந்த வாழை இலை பறிக்கும் போது அது உள்ளிருந்த நாகம் திடீரென்று வெளியே வந்து தீண்டி விட்டது. அந்த பிள்ளையும் வாழை இலை எடுத்து தன் தாயாரிடம் கொடுத்து விட்டு தாயாருடைய காலடிகளிலேயே மயங்கி விழுந்து மடிந்து போகிறான். அந்த தாயோடைய மனநிலை அப்ப எப்படி இருந்திருக்கும்? ஆனாலும் அடியார் இத்தனை நாள் நாம் எப்பொழுது பார்ப்போம் என்று காத்து கொண்டிருந்த அடியார் அந்த இல்லத்திற்கு வந்திருக்கிறார். அவர் வந்திருக்க பொழுது இது போல் நடந்தால் அவர் உணவு உண்ணாமல் சென்று விடுவாரே என்று எண்ணிய அப்பூதி அடிகளாருடைய மனைவியார் அந்த குழந்தையை பாயில் சுருட்டி தூக்கி போட்டார்கள். எனவே திருநீறு அணிந்தவர்களுக்கும் அடியார்களுக்கும் நம் நாயன்மார்களில் ஒவ்வொருவரும் மிக மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் இந்த அதிசூரனும் திருநீறு பூசிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை போருக்கு அழைத்தார். மீண்டும் ஒரு போருக்கு அழைத்தாரா? நம் ஏனாதிநாத நாயனாரும் சரி போவோம் என்று செல்கிறார். சென்றால் அவர் அதிசூரன் நன்றாக நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு வந்திருக்கிறார். எப்படி முத்துநாதன் மெய்யெல்லாம் நீர் பூசி வேணிகள் முடித்து கட்டி கையினில் படைகலந்த புத்தக கவுளி ஏந்தி வந்தாரோ, அதே போல் அதிசூரனும் தன் நெற்றி நிறைய திருநீர் அப்படி அள்ளி பூசிக்கொண்டு வந்திருக்கிறார். இதற்கு சூழ்ச்சி செய்து ஏனாதிநாத நாயனாரை வென்றேன் என்ற அந்த பெருமை பெற வேண்டும், நம் பயிற்சி கூடத்தில் நிறைய மாணவர்கள் சேர வேண்டும் என்பதற்காக திருநீர் பூசிக்கொண்டு வந்தார் அதிசூரன். வந்து கேடயம் இருக்கும் அல்லவா, அந்த கேடயத்தினால் தன் திருநீறு பூசிய நெற்றியை மறைத்து கொண்டார். ஏன்? அவர் நன்றாக போர் செய்யட்டும்.
ஒரு நன்றாக வேகத்தில் செயல்படும் பொழுது நம்மால் கட்டுப்படுத்த முடியாது என்று எண்ணுகிற போது நாம் கேடயத்தை எடுப்போம் என்று அந்த கேடயத்தால் தன் நெற்றியை மறைத்து கொண்டே போர் செய்கிறான் அதிசூரன். அப்படி போர் செய்ய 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 நம் ஏனாதிநாத நாயனாரும் தான் கற்ற பல வித்தைகளை வேகமாக பயன்படுத்துகிறான். அதிசூரனால் அந்த வித்தைகளை தாக்குப்பிடிக்க முடியவில்லை. எனவே அதிசூரன் இப்பொழுது அந்த கேடகத்தை எடுத்தால் சரியான நேரமாக இருக்கும் என்று எண்ணினான். அதே போல் அந்த கேடயத்தை எடுத்த உடனே நம் எறிபத்தனார் என்ன பண்ணார்? திருநீர் தானே என்று போர் செய்தாரா? நமக்கு நம்முடைய மானம், நம்முடைய பெரு பெருமைதான் முக்கியம் என்று போர் செய்தாரா? இல்லை. தான் கண் தான் கொண்ட கொள்கை என்ன? அடியாருக்கு மனதாலும் தீங்கு நினைக்கக்கூடாது. சிவபெருமானுடைய அடியார், அடியார் இல்லை இல்லை, சிவபெருமானுடைய திருவேடத்தை தரித்திருக்கிறான். தன்னுடைய எதிரி தன்னுடைய பகைவனாக இருந்தாலும் நம் மெய்ப்பொருள் நாயனாரும் தன் பகைவன் அவனுக்கு முன்னாடியே தெரிந்து விட்டது. ஆனால் எதற்கு மதிப்பு கொடுத்தார்? முத்தநாதருக்கு மதிப்பு கொடுத்தாரா? இல்லை. அவன் கொண்டிருந்த வேடத்திற்கும் வேடத்திற்கும் அந்த உற்சாகத்திற்கும் திருநீருக்கும் தான் மதி மகி மதிப்பு கொடுத்தார் மெய்ப்பொருள் நாயனார். அதே போல் அந்த திருநீற்றினை கண்டவுடனே நம்மை நம் ஏனாதிநாத நாயனார் அப்படியே பதைபதைத்து போகிறார். இனிமேல் நாம் என்ன செய்வோம்? திருநீர் பூசிய அடியாருடன் நாம் போர் செய்து விட்டோமே, இவர் திருநீர் பூசிக்கிறார் என்று நான் எப்படி, இவர் தெரியாமல் நான் எப்படி போர் செய்தேன் என்று மனம் பதைபதைக்கிறார் நம்முடைய ஏனாதிநாத நாயனார். உடனே என்ன செய்தார்? வாளை கீழே போட்டு விட்டார். ஆனாலும் மீண்டும் வாளை எடுக்கிறார். ஏன்? அடியார் தானே, இந்த பெருமான் மன்னிப்பு கேட்டுட்டு நாம் போர் செய்து வென்று விடுவோம். அதற்காக இல்லை, ஒரு நிரபராதியை, ஒரு ஆயுதம் இல்லாதவனை இந்த அடியார் கொன்றார் என்ற அந்த பழி இவருக்கு வந்துவிடக் கூடாதே.
ம்.
எவ்வளவு உரைப்பு பாருங்க. பெருமான் பெருமான் பெருமானுடைய வேடத்தை தரித்து கொண்டு வந்திருக்கிறான். யாரு? தன்னுடைய பகைவன் பெருமானுடைய வேடத்தை கொண்டு வந்திருக்கிறான். அது வேடனுக்கு தெரிந்து விட்டது. ஆனாலும் ஏனாதிநாத நாயனார் இவரை நான் போர் செய்து வெல்ல வேண்டும் என்ற உரைப்போடு போர் செய்யல. தன் தொண்டில் உறுதியாக இருந்தார், தன் கொள்கையில் உறுதியாக இருந்த காரணத்தினால் அந்த மீண்டும் அந்த வாளை எடுத்து தான் போர் செய்வது போல் நடித்து கொண்டிருந்தார் ஏனாதிநாத நாயனார். எனவே ஏனாதிநாத நாயனார் அப்படி போர் செய்தது போல் நடித்து கொண்டிருக்க, இதுதான் சரியான நேரம், சரியான தருணம் என்று எண்ணிய அதிசூரன் ஏனாதிநாத நாயனாரை தன்னுடைய வாளால் தான் நினைத்த அந்த காரியத்தை முடித்தார் என்று நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறியிருக்கிறார். நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறியிருக்கார் பாருங்க. அந்த திருநீற்றை கண்டவுடனே ஏனாதிநாயனார் உள்ளம் எப்படி இருந்தது? அந்நின்ற திருத்தொண்டர் திருவுள்ளம் ஆரறிவார், முன் நின்ற பாதகனும் தன் கருத்தே முற்றுவித்தான். திருநீற்றை பார்த்த உடனே ஏனாதிநாயனாரே உள்ளம் எப்படி இருந்தது என்று யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியுமா? நமக்கு என்ன தெரியும்? திருநீற்றை பார்த்தார், அவருடைய கொள்கை எனக்கு ஞாபகம் வந்தது, அப்படியே இருந்துட்டார் அப்படின்னு நம்ம நம் வாய்களால் சொல்லிவிட்டு செல்வோம். ஆனால் அந்த நேரத்தில் ஏனாதிநாதனுடைய உள்ளம் எப்படி இருந்தது, அவருடைய கொள்கைக்கு தீங்காக ஆகிவிடுமோ என்று அவர் எண்ணினார், எப்படியெல்லாம் எண்ணினார் என்று அந்த நிலையில் அந்நிலையில் திருத்தொண்ட திருவுள்ளம் ஆரறிவார்? நமக்கு தெரியுமா?
ஆறறிவு.
யார் அறிவார்? யாருக்காச்சும் தெரியுமா? சேக்கிழார் கேட்கிறார். முன்னின்ற பாதகனும் தன் கருத்தே முற்றுவித்தான். அவர் எது தன் பகைவனாக இருக்கக்கூடிய அந்த பாதகன் என்று சொல்றார் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான். முன்னின்ற பாதகன், எதிரே நிற்கக்கூடிய அந்த அதிசூரனும் தான் கருத்தே முற்றுவித்தான். எப்படி சொல்றாரு பாருங்க. ஏனாதிநாதனாரை முன்னின்ற பாதகனும் அவன் ஏனாதிநாதனை கொன்றான் என்று சொல்லல. ஏன் சொல்லல தெரியுமா? நம்முடைய திருத்தொண்டர் புராணம் முழுமையாவே மங்கள சொல் மட்டும்தான் இருக்கும்.
அமங்கலச்சு. ம்.
அமங்கல சொல்லே இருக்கவே இருக்காது. கம்மியா இருக்கும் கூட சொல்ல முடியாது, அமங்கல சொல்லே இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும்.
<laughs> இருக்காது.
ஏனென்றால் இதை கொன்றான், அவரை குத்தினான் என்று கூட கூறவில்லை தெய்வ சேக்கிழார் பெருமான். தன் கருத்தே முற்றுவித்தான்.
ம்.
நம் நம்முடைய மெய்ப்பொருளான வரலாற்றிலே கூட வந்தார், அவன் நினைத்த காரியத்தை முடித்தான் என்றுதான் தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறியிருப்பார். எனவே திருத்தொண்ட புராணம் நாம் இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய நூல். ராமாயணமும் மகாபாரதமும் நாம் இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்று சொல்லக்கூடிய நூல். ஆனால் பெரிய புராணம்தான் மீண்டும் மீண்டும் நாம் இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் இப்படிதான் வாழ்ந்தார்கள் என்று நமக்கு எடுத்து உரைக்கக்கூடிய நூல் திருத்தொண்ட புராணம், பெரிய புராணம். அதை அருளி செய்தவர் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான்.
தெய்வ புலவர் என்று இருவர் இரண்டே இரண்டுக்கு மட்டும்தான் அடைமொழி உண்டு. ஒன்று, திருக்குறளை அருளி செய்த திருவள்ளுவர் தெய்வ புலவர் என்ற அடைமொழி உண்டு. அதன் பிறகு திருத்தொண்ட புராணம் பெரிய புராணத்தை அருளி செய்த நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமானுக்கு மட்டும்தான் தெய்வ புலவர் என்ற அடைமொழி உண்டு. எனவே முன்னின்ற பாதகனும் தன் கருத்தே முற்றுவித்தான் இன்னின்ற தன்மை அறிவார் இவருக்கு அருள நின்னின்ற செஞ்சடையார் தாமே வெளி நின்றார். இந்நிலை அறிவார் யாரு? அவருடைய மாணவர்களா? இல்லை. இந்நிலை அறிந்தவர் யாரு? எல்லாம் வல்ல பெருமான். இந்நின்ற தன்மை அறிவார் இவருக்கு அருள, இது போல் நடக்கப் போகிறது என்று நம் பெருமான் முன்னாடியே முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஞாபகத்தில் வைத்திருக்கிறார், எல்லாத்தையும் எழுதி வைத்திருக்கிறார். எனவே இப்படி நடந்த உடனே இவருக்கு அருள, ஏனாதிநாத நாயனாருக்கு அருள மின்னின்ற செஞ்சடையார் தாமே வெளி நின்றார். இவருக்கு அருள வேண்டி, ஏனாதிநாதனாருக்கு அருள வேண்டி எல்லாம் வல்ல பெருமான் மின்னின்ற செஞ்சடையார் தாமே வெளி நின்றார். ஏனாதிநாதனாருக்கு அருள எல்லாம் வல்ல பெருமான் வாகனாய் காட்சி அளிக்கிறார். மற்ற இனி நாம் போற்றுவது ஏன்? வானோர் பிரான் அருளை பற்றலர் தம் கைவாளால் பாசம் அறுத்தருளி உற்றவரை என்றும் உடன் பிரியா அன்பருளி பொற்றொடியால் பாகனார் பொன்னம்பலம் அடைந்தார். இதற்கப்புறம் பேசுவதற்கு என்ன இருக்கிறது? ஏனென்றால் பெருமானே காட்சி அளித்து விட்டார். இதற்கப்புறம் என்ன பேச இருக்கிறது? அவர் எல்லாம் வல்ல பெருமான் ஏனாதிநாத நாயனார் எல்லாம் வல்ல பெருமானுடைய பேரின்பத்தில் திளைத்தார் என்றுதான் கூற வேண்டும். அங்கு பேரின்பம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேள்வி வந்தால் அது எப்படி இருக்கும் என்றெல்லாம் கூறவே முடியாது. எப்படி பிரம்மனும் திருமாலும் அடியை முடியும் காண்பதற்கு சென்றாலும் அடியை முடியும் காணவில்லையோ, எப்படி முடியானது ஆகாயத்திற்கும் மேலே எப்படி அது எவ்வளோ தூரம் உயர்ந்திருக்கிறதோ அதுபோல் இந்த பேரின்பம் என்பதும் அந்த வாய்களாலும் எழுத்துக்களாலும் சொல்களாலும் சொல்ல முடியாத இன்பம்.
அளவே
அதை நாம் அனுபவித்தால்தான் நமக்கும் தெரியும். அது சரி, இப்போ நம்ம அனுபவிச்சிட்டோம், இந்த உலகத்திற்கு நாம் எப்படி சொல்றது? முன்னாடியே சொல்வதை சொன்னதை போல் சொற்களாலும் வார்த்தையாலும் அந்த பேரின்பத்தை சொல்வதற்கு வார்த்தைகளும் சொற்களும் இல்லவே இல்லை.
சொல்லு.
எனவே நாம் அந்த பேரின்பத்தை அடைய வேண்டும் என்றால் பெருமானுடைய திருவடிக்கு நான் தினமும் அன்போடு கசிந்து உருகி விண்ணப்பம் வைக்க வேண்டும். பெருமானே, இது நாள் வரை நான் இதுபோல் இருந்து விட்டேன், ஆனாலும் இனிமேல் இதுபோல் நான் இருக்க விரும்பவில்லை பெருமானே. இந்த மாயையானது என்னை மயக்கி மயக்கி கொண்டே இருக்கிறது. ஆதலால் இந்த உடம்பை விட்டு இந்த உயிரானது பிரியும் பொழுது உன் திருவடி இன்பமான பேரின்பத்தை எனக்கு கொடுத்தருள் பெருமானே என்று விண்ணப்பம் வைக்க வேண்டும். நாம் இங்க ஒன்று நன்றாக தெரிஞ்சுக்கணுங்க. இந்த உடம்பானது அழியக்கூடியது, உயிர்தான் நிலைத்து இருக்க போகிறது. எனவே இந்த உடம்பானது ஒரு நாள் அழியும். இந்த உடம்பு என்பது என்ன? ஒரு சட்டை. இந்த சட்டையை நாம் ஒரு நாளைக்கு ஒரு முறை கழட்டுறோம். அந்த சட்டையை எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு கழட்டி விடுகிறோம். அந்த உடம்பானது, இந்த உடம்பிலிருந்து உயிர் சென்ற பிறகு இந்த உடம்புக்கு ஏதாவது பயன் இருக்கா? இல்லை, அவ்வளவுதான். பெயரை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு நம்ம அப்போ கூப்பிடுவாங்களா? திருஞான சம்பந்தர் ஏதாச்சும் அந்த அந்த பேர், அந்த அந்த உடம்புக்குரிய பேர் வச்சு கூப்பிடுவாங்களா? இல்லை. உயிர் போன பிறகு உடம்புக்கு மதிப்பே இல்லை, பிணம் என்று பெயரிட்டு விடுவாங்க. எப்ப பிணத்தை எடுக்க போறீங்கன்னு தான் கேட்பாங்க. அப்படி சொல்லி அப்படி கூறிவிட்டு சுடுகாட்டிற்கு சென்று எரித்தது அல்லது புதைத்து விட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிவாரே.
ஆ அதான்.
அதுக்கப்புறமா அவர்களுடைய வேலைகளில் அவரவர் சென்று விடுவார்கள். அவருடைய ஞாபகம் நமக்கு இருக்கவே இருக்காது. எனவே இந்த உடம்புக்காக இன்பங்களை நாம் துய்ப்பது அனுபவிப்பதை விட இந்த உயிருக்கான இன்பத்தை நாம் துய்க்க வேண்டும். இதுதான் நாயன்மார்கள் வரலாறு, பெரிய புராணம், சைவ சித்தாந்தம். இதையெல்லாம் நாம் துய்த்து வர துய்த்து வர நமக்கு அடுத்த பிறவி எடுக்கக்கூடிய வாய்ப்பானது சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வரும். அப்படி ஏதேனும் அடுத்த பிறவி எடுக்கக்கூடிய வாய்ப்பு கிட்டுமே ஆனால் அந்த வாய்ப்பிலும் எல்லாம் வல்ல பெருமான் திருவடியை வணங்கக்கூடிய வாய்ப்பாகவே எல்லாம் வல்ல பெருமான் கொடுப்பார். அப்பொழுது ஏனாதிநாத நாயனார் என்று நமக்கு ஒரு வார்த்தை கேட்டால் ஏனாதிநாதனார் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே என்று யோசனை வரும்.
<laughs>
அப்போ திருமநாதர் ஆலயத்தில் வேப்பம்பட்டில் போன பிறவியில் கேட்டோம் என்று தெரியாது. ஆனால் ஏனாதிநாதனாரை பற்றி நாம் கேட்டிருக்கிறோம் என்று மட்டும் நம் நினைப்புக்கு வரும்.
வரும்.
அதுதான் நம் திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்வார், எழுமை பிறவிக்கும் வரும் இந்த கல்வி என்று சொல்வார்.
வருவது
எனவே இந்த கல்வி உயிருக்கான கல்வி, உடம்புக்கான கல்வி அல்ல. இந்த உயிரை பெருமான் திருவடியில் சேர்க்கக்கூடிய நிலையான இன்பமான பேரின்பத்தில் சேர்க்கக்கூடிய இந்த கல்வியை நாம் கேட்போம். எனவே அதே போல்தான் திருநீற்றுக்கும் அடியாருக்கும் மதிப்பு கொடுத்தே நம் ஏனாதிநாத நாயனாரும் அந்த பகைவனாகிய அதிசூரன் தன் கருத்தை முற்றுவித்த பிறகு பெருமான் ஏனாதிநாத நாயனாருக்கு காட்சி அளித்து ஏனாதிநாத நாயனாரை தன் திருவடியில் சேர்த்து கொண்டார். ஏனாதிநாத நாயரும் இனி உற்றவரை உடன் பிரியா அருள் புரிந்தார்.
ம்.
அப்படிப்பட்ட ஏனாதிநாத நாயனாரை எல்லாம் வல்ல பெருமான் இனிமேல் என்னிடமிருந்து நீ பிரியவே மாட்டாய் என்று அளித்து பொன்னம்பலம் அணைந்தார்.
மாட்டா.
நம் ஏனாதி நாயனார் பெருமான் திருவடி அடைந்தார் என்று சொல்லி நம் ஏனாதிநாதனுடைய வரலாறானது இதுபோல் நிறைவு பெறுகிறது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்பர்களே, நம்முடைய ஞானசம்பந்தர் வந்து ஆறு ஏழு வருஷம் பேசிட்டு இருக்காரு. சின்ன பிள்ளையும் பேசுவார். இப்போ வயசு பெருசாகிடுச்சு. சின்ன வயசு பிள்ளையா பேசுவார். திருத்தங்கத்தில் போய் பேச வைக்கும் போது தமிழ் ஐயாக்கிட்ட அம்மா அப்பா அம்மா கொடுத்து எப்படி நல்லா பேசுவாங்க ஐயா, சின்ன பிள்ளை பாச அப்படின்னா பாச பேசுவார். அப்போ மதியம் உட்காந்துக்கிட்டு பேசுப்பா சொல்லி பார்க்கலாம் சொன்னார். சொன்னார் தமிழ் ஐயா நல்லா சொல்கிற, அருமையாக சொல்கிற, நிறுத்தி பொறுமையாக சொல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. தமிழ் ஐயா அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா நிதானமாக பெரிய எண்பது வயசு பெரிய பெரிய எப்படி எப்படி இருக்குமோ அதே போல் நிறுத்தி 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 அழகாக பேசுறதுக்கு தம்பி கற்றுக்கிட்டாரு. இங்கே இங்கே சின்ன கூட்டத்தில் தான் பேசிட்டு இருக்காரு. அறுபத்தி மூணு சுபதிக்கு போகும்போது குருநாதர் முன்னிலையில் பவானி, ஈரோடு, தமிழ்நாடு முழுக்க அதே கூட்டம். நாலு பஸ் வந்திருக்காங்க. நாலு பஸ் மக்களும் உட்காந்துருக்காங்க. அந்த ஊர் மக்கள் உட்காந்துருக்காங்க. அங்கே பேசும் பொழுது ஆறு வாயை படுத்துன்னா ஆறு கேட்குறாங்க. கேட்டுட்டு எப்படியப்பா சரளமாக வருது, புத்திய பார்க்கட்டுமா மாட்டை பார்க்க மாட்டேங்கிற, பாட்டா பாடுற, எப்படி இதெல்லாம் உனக்கு வந்தது? திருவண்ணாதர் திருவண்ணாமலை கோயிலில் வந்து மாதம் மாதம் நாங்கள் பயிற்சி அங்கே வந்து பேசுவோம் சொன்ன உடனே ஒரே சந்தோஷம். இன்னைக்கு என்ன காமிச்சு காமிச்சார், இவர் தான் காரணம் வந்து எல்லாரும் வந்தாயா நீங்கள் அப்படி விட்டு விடுங்க அப்படின்னு எங்கிட்ட வந்து சிவ சிவா குருநாதர் இருக்கும்போது விதி போட்டு விடுவேன் உள்ள தம்பும் தப்பமா அது இல்லை இல்லை நீங்கள் நல்ல உருவாக்கி விட்டு விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி என்ன சொல்லாதாப்பா நீ இனிமே சொல்லாத திருவண்ணாமலை சொல்லி அது அது போதும் இல்லையா, திருவண்ணாமலை தான் காரணம். சரி, அப்படி அருமையாக பேசக்கூடிய தம்பி அடிச்சுக்க பெரிய எனக்கு என்னன்னா தமிழ்நாடு முழுக்க மக்கள் எல்லாம் அதே கூட இருக்குது. அந்த கூட்டத்தில் எல்லாம் இது போல ஒரு தம்பி வந்து யாரும் பேசுறது இல்லை, நல்லா பேசுறாரு. தமிழ்நாடு முழுக்க உள்ள அதே கூட்டத்திலெல்லாம் பாராட்டு பெற்று போற்றப்பட்ட ஒருவர் நம்ம கொண்டு வந்து மாதம் மாதம் பேசுறாருன்னா நாம் செய்த தவம் அதெல்லாம் நான் தவம் பண்ணியிருக்கோம் இல்லையா? பவானியில் பேச முடியாது, ஈரோடில் பேச முடியாது, அவங்க கேட்க முடியாது. அவங்க நமக்கு தவம் பண்ணியிருக்கோம். அதனால நம்முடைய ஆலயத்தில் வந்து தொடர்ந்து பேசிட்டு வராரு. நம்ம திரும்ப வணங்கிக்கிறணும். அடுத்தது நம்ம தலைவர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா திருநாளை போனால் தலைவர் உட்கார்ந்து தலைவர் தலைவர் என்ன இல்லையா?